அப்பா பையன் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையுடைய அடிப்படையே யார் எந்த கூட்டணிக்கு போகிறது. என்டிஏல நம்ம இந்த டைம் இல்லைன்னா கட்சி மேலும் இழப்பை சந்திக்கும். இது கிட்டத்தட்ட ஜெயிக்கிற கூட்டணி அது. அதில் நம்ம இருந்தால்தான் இன்னும் கூடுதலாக எம்எல்ஏக்கள் இது பண்ணலாம். முக்கிய நிர்வாகிகள்லேருந்து செயற்குழு உறுப்பினர்கள்லேருந்து செயலாளர், மாவட்ட செயலாளர்லேருந்து மூணு எம்எல்ஏக்கள் அப்படின்னு எல்லாருமே அன்புமணி பக்கம் இருக்கும்போது கட்சி பைலா பிரகாரம் பார்த்தீங்கன்னா கட்சியே அன்புமணிக்கிட்ட போயிடும். அன்புமணி அதெல்லாம் முடியாது, என் கட்சியே என்கிட்ட தான் இருக்குது நைன்டி பர்சன்ட்டு, அதெல்லாம் பார்க்கலாம் முடியாது, நான் வர தயாராக இல்லை, அவரே கூப்பிட்டா கூட வர தயாராக இல்லை அப்படின்னு அன்புமணி முடிவு எடுத்தா அங்கேருந்து அமித்ஷா வந்துட்டு இது அதிமுக மாதிரி ஊழல் கட்சியை பார்க்கவே முடியாது, ஆனால் அதை விட பெரிய ஊழல் கட்சி திமுக, அதனால நீங்கள் அதிமுகவோட நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு பேசினா ஒத்து வருமா? மாப்பிள்ளை இவர் தான், இவர் போட்டுருக்க சட்டை எந்துன்ற மாதிரி கதையாக போயிடும். அக்கா கனிமொழி கீழே தான் கட்சி போவோம். உதயநிதினு ஒரு ஆளா? நேற்று வந்தவர் விஜய்க்கு பேசுகிற மாதிரி பத்து வருஷமாவது ஒரு இருக்கணும்ல, இவர் வாட்டில் இப்போ உடனே கொடுக்குறீங்க அப்படின்னா உள்கட்சி விவகாரத்தை பேசியிருந்தானா சொல்லுவாங்க. அந்த பயம் டிஎம்கேக்கு இருக்குது. அதனால் அவர்களும் தவெகவை அந்த சைடும் விட மாட்டாங்க, கூட இருக்கிறவங்களையும் தவெக பக்கம் விட மாட்டாங்க. இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ராமதாஸ் அப்போவே மூன்று தலைவர்களுக்கு பொறுப்பு கொடுத்துட்டாராம், அவர்கள் தான் தீர்மானிக்க முடியுமா? கமலஹாசன் என்ன சொல்லி வாங்கினார்? இந்த தேர்தலில் நான் போட்டியிடல, அதுக்கு பதிலாக பிரச்சாரம் பண்ணுவேன், அதுக்கு பதிலாக ஒரே ஒரு ராஜ்யசபா தர்றாங்க, கொண்டு வந்து காமிச்சாரா இல்லையா?
போட்டி இல்லைன்னு. ம். பாமகவில் வந்து கடந்த சில மாதமாகவே வந்து தந்தை மகனுக்கு நடுவில் மோதல் போக்கு நீடிச்சுட்டே வருது. ஆனால் நேற்றைய நிகழ்வு நிகழ்வு வந்து நம்ம இன்னும் உற்று நோக்கக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இத்தனை நாள் மோதல் போக்கு நீடிச்சு வந்த சமயத்தில் இப்போ அன்புமணி ராமதாஸ் நேராக தைலாபுரம் போய் சந்திச்சிருக்காரு. ஆனால் சமரசம் உண்டாகலை அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் வெளியே வருது. அவர் பார்த்துட்டு வெளியே போன உடனே வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி அப்புறம் சைதை துரைசாமிலாம் போய் அவரை சந்திச்சிருக்காங்க சார். இதனுடைய பின்னணி என்னவா இருக்கும்?
அப்பா பையன் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையுடைய அடிப்படையே யார் எந்த கூட்டணிக்கு போகிறது. திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக பக்கம் பாமக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பாமகவை பாஜக பக்கம் கொண்டு வரதுக்கான அனைத்து வேலைகளையும் பண்ணாங்க. ஏன்னா அது ஒரு ஸ்பிளிட்டு பண்ணால் தான் ஜெயிக்க முடியுன்றது இவங்க ஸ்ட்ராட்டஜி. எப்படி ஜெயலலிதா ரெண்டாயிரத்தி பதினாறில் பண்ணாங்களோ அந்த மாதிரி அவங்க பண்ணாங்க. அதற்கு அண்ணாமலையும் பயன்படுத்தினாங்க. அது வெற்றியும் அடைந்தார்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட்டு சீட்டு ஜெயித்தாங்க. அதே விஷயத்த இந்த தடவை அவங்க நினச்சி பார்க்கல என்டிஏ ஃபார்ம் ஆகிடும்னு சொல்லிட்டு. பார்த்தா என்டிஏ டக்குன்னு கூட்டணி அமைஞ்சோன்னா இவங்களுக்கு ஒன்றும் புரியல. அப்போ பாமக இயற்கையாகவே பாமக தேமுதிக அங்கே போயிடுன்றது தெரியும். அதுக்கு தான் போகக்கூடாதுன்றதுக்கு அப்பாவை பிடிச்சி திமுக கூட்டணிக்கு வாங்கன்ற மாதிரி ட்ரை பண்ணாங்க. அதாவது என்டிஏல இருக்கக்கூடாது, வெளியில் வாங்கன்னு. அவர் அந்த முடிவு எடுக்கும்பொழுது தான் என்டிஏல நம்ம இந்த டைம் இல்லைன்னா கட்சி மேலும் இழப்பை சந்திக்கும், இது கிட்டத்தட்ட ஜெயிக்கிற கூட்டணி அது, அதில் நம்ம இருந்தால்தான் இன்னும் கூடுதலாக எம்எல்ஏக்கள் இது பண்ணலாம், அடுத்து வர எம்பி சீட்டு மற்ற விஷயங்களுக்கு ஒரு இதாக இருக்கும், மத்திய அரசோட ஒரு இணக்கமாக இருக்கலாம் அப்படின்னு அன்புமணி முரண்டு பிடிக்கும் பொழுது அவருடைய தரப்பை வைக்கும் பொழுது அது ஒரு பிளவாக மாறுது. அதில் கூடி குறைச்சல் எல்லாம் இது பண்ணி ரெண்டு பேரும் வார்த்தை மோதல், கட்சியை விட்டு நீக்கிறது, இதெல்லாம் போய் ஒரு எண்டில் போய் நிற்கிது. இதில் அன்புமணி ராமதாஸுக்கு வந்து கட்சிக்குள்ளே ஆதரவு அதிகன்றது புருவாயிடுச்சு. அதாவது எப்படி எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் இது பண்ணப்போ ஓபிஎஸ் ஒன்றும் இல்லாமல் போனாரோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து மாவட்ட செயலாளர் தான் இவர் பக்கம், மீதி எல்லாமே அன்புமணி பக்கம். பொதுச் செயலாளரே அங்கே தான் இருந்தார், நேற்று சும்மா இங்கே வந்திருக்காரு. அது கூட எதுக்குன்னா அந்த பேச்சுவார்த்தைக்கு எதுக்காவது இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது முக்கிய நிர்வாகிகள்லேருந்து செயற்குழு உறுப்பினர்கள்லேருந்து செயலாளர், மாவட்ட செயலாளர்லேருந்து மூணு எம்எல்ஏக்கள் அப்படின்னு எல்லாருமே அன்புமணி பக்கம் இருக்கும்போது கட்சி பைலா பிரகாரம் பார்த்தீங்கன்னா கட்சியே அன்புமணிக்கிட்ட போயிடும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதை பாஜக மேலிடம் விரும்பலை. இதுக்கு பின்னாடி இவர்கள் இருக்கிறார்கள், இந்த கட்சியை கூட இதனால் உடைய சூழ்நிலைன்றப்போ இவர்களை ஒன்றிணைத்து என்டிஏ கூட்டணியில் கொண்டு வந்தால் அந்த கூட்டணி வலுவடையும் அப்படின்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் அமித்ஷாவுடைய தூதுவர்களாக குருமூர்த்தி அண்டு சைதை துரைசாமி வந்து பார்த்தது.
சரி துரைசாமி.
இதில் பெரியவர் வந்து இந்த யதார்த்தத்தை உணர்ந்துட்டார், அவர் கொஞ்சம் இறங்கி வர தயாராக இருக்கார். சின்னவர் வந்து அப்பா இல்லாமல் நம்ம கட்சியை இது பண்ணால் அது ஒரு தேவையில்லாத ஒரு சிக்கல் தான், அப்பா இணைஞ்சு வந்துட்டார்னா பிரச்சனை இல்லைன்ட்டு அவரும் இறங்கி வர்றாரு. இதுக்கு நடுவில் சகோதரி வந்து பேசுகிறாங்க. எல்லா இடங்களும் சகோதரி தானே பேசுவாங்க. முன்னாடி திமுக மாறன் பிரதர்ஸ் அன்றைக்கும் அக்கா செல்வி அக்கா தானே பேசுனாங்க.
ஓகே.
அப்புறமா தானே கண்கள் பணித்தது இதயம் இனித்தது. அந்த மாதிரி இங்கேயும் கண்கள் பணிக்கணும், இதயம் இனிக்கணும்ல. அதனால் பேச்சுவார்த்தை நடந்தது. இவர் பெரியவர் வந்து அவர் நிலைமையிலேருந்து கொஞ்சம் இறங்கி வரலன்னா அவர் அன்புமணியை பார்க்கறதுக்கு பர்மிஷனே கொடுக்க மாட்டார். கரெக்டாக?
ஆமாம் சார்.
நான் பார்க்கலங்க, பார்க்க விரும்பலப்பா, நீ விடுமா, முடிஞ்சது முடிஞ்சதாம்மா, நான் ஏன் பார்க்கணும், வேணாம் தேவையில்லை அப்படின்னு சொன்னால் அன்புமணி வருவாரா? அன்புமணி அதெல்லாம் முடியாது, என் கட்சியே என்கிட்ட தான் இருக்குது நைன்டி பர்சன்ட்டு, அதெல்லாம் பார்க்கலாம் முடியாது, நான் வர தயாராக இல்லை, அவரே கூப்பிட்டா கூட வர தயாராக இல்லை அப்படின்னு அன்புமணி முடிவு எடுத்தா அவர் வந்திருப்பாரா? அப்போ ரெண்டு சைடும் ஒரு ஸ்டெப் ஃபார்வேர்டு, இவரும் இறங்கி வருகிறார், அவரும் இறங்கி வர்றார். அப்படி தானே இந்த சந்திப்பு நடக்குது.
ஆமாம் சார்.
அப்புறம் இவங்க உருட்டுறாங்க.
இவரை பார்த்து மூஞ்ச திருப்பிட்டார், பலான்னு ஒரு அறை விட்டார், கையை பிடிச்சி முறுக்கிட்டார்.
நிறைய கதைகள்
இல்லாத கதைலாம் இவர் வந்தோன்னா போய் பாத்ரூம் போய் கதவை மூடினார், ரூம்குள்ளே போய் கதவை மூடினார்.
சந்திக்கவே இல்லை அப்படின்னு
இவர் அப்பா அப்பான்னு கதவை தட்டினார், உன் முகத்திலே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னு விட்டா எல்லா கதையும் சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா ரொம்ப சிம்பிள், நான் சொன்னது தான். அவர் ஒத்துக்காமல் இவர் இங்கே வர முடியாது, இவர் ஒத்துக்காமல் அங்கே போக மாட்டார். ரெண்டு பேரும் சரி ரைட்டு வர சொல்லி பார்க்கலாம், ரைட் நான் அப்பாவை நான் பார்க்குறேன், சமாதானப்படுத்துகிறேன், நடுவில் இருக்கிறவங்களாம் யாரும் வேணாம், நானே நேரம். அப்போ என்ன ஆகும், ஒரு இணக்கம் வரும். ஏய் நீ இந்த மாதிரி பேசிக்கூடாது, நீ இந்த மாதிரி பார்க்கணும், முடிஞ்சிடும் கதை. இது முடிஞ்ச உடனே அவங்க வர்றாங்க, கட்சி ஒற்றுமையாக இருக்கணுங்க, இந்த மாதிரி இருந்தால் தான் பண்ண முடியும், உங்களுக்கு என்ன தேவைன்னு இது பண்ணுங்கள், நம்ம அடிக்கிறோம் ஜெயிக்கிறோம், இந்த கூட்டணின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுலேயும் நம்ம கண்டினியூ ஆகணும், உங்கள் மகனோ மக மருமகளோ யாராவது ஒருத்தர் மத்திய அமைச்சர் ஆகணும், அதுக்கு வே அப்படிலாம் பேச இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்பொழுது அது ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை உருவாக்கும். இதுக்காக தான் அங்கேருந்து சொல்லி இங்கே இவங்க வர்றாங்க. எப்போது அதிமுகவும் பாஜகவும் மீண்டும் இணைந்ததோ அப்பொழுதே அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. என்ன முடிவு? இந்த கூட்டணி இனி பிரியக்கூடாது. இந்த கூட்டணி ஏன் பிரிஞ்சது?
அண்ணாமலையினால
கரெக்டாக சொல்லிட்டீங்க. அண்ணாமலை என்கிற நபர் திரும்ப திரும்ப கட்சி தலைவர்களை விமர்சிக்கிறது, ஜெயலலிதா விமர்சிக்கிறது, அண்ணாவை விமர்சிக்கிறதெல்லாம் பண்ணும்போது இவங்க திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது அப்படி தான் விமர்சிப்பேன். நான் சொல்கிற வார்த்தையில் பின் பின்வாங்க போவதில்லை. என் மனைவி ஜெயலலிதாவோட ஆயிரம் மடங்கு மேலானவர். இந்த மாதிரியெல்லாம் பேசும் பொழுது ஏங்க கொஞ்சம் சொல்லி வைங்க, கூட்டணிக்குள்ளே இருந்துட்டு இவர் இப்படி பேசுகிறாரு. திமுகவுக்கு மட்டும் ஃபைல்ஸு வெளியிட மாட்டேன், அதிமுகவுடைய ஃபைல்ஸையும் வெளியிடுவேன். இதுவும் ஊழல் கட்சி தான், இதுவும் ஊழல் கட்சி தான், அதெல்லாம் உண்மைதான். ஆனால் கூட்டணி தர்மம்னு ஒன்று இருக்குல்ல, அங்கேருந்து அமித்ஷா வந்துட்டு இது அதிமுக மாதிரி ஊழல் கட்சியை பார்க்கவே முடியாது, ஆனால் அதை விட பெரிய ஊழல் கட்சி திமுக, அதனால நீங்கள் அதிமுகவோட நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு பேசினா ஒத்து வருமா? மாப்பிள்ளை இவர் தான், இவர் போட்டுருக்க சட்டை எந்துன்ற மாதிரி கதையாக போயிடும். அப்போது ஒரு கூட்டணி தர்மத்தை பாதுகாப்பாங்க. இப்போ இருக்காங்களா பாயிண்ட் வரட்டும் தலைவர்கள் திமுகவில், ஏதாவது தப்பு தப்பையும் தாண்டி முட்டு கொடுக்குறவெல்லாம் பண்ணுறாங்கல்ல, இது அது பேர்னா தோழமை சுட்டல்னுவாங்க, கூட்டணி தர்மம்.
கூட்டணி கட்சியில்
அப்புறம் கொள்கை கூட்டணி உருட்டுவாங்க. அந்த மாதிரி தானே நீ உருட்டணும். நீங்கள் என்ன பண்ணீங்க? இவர் மோசம், அவர் மோசம், அவர் இது பண்ணோம், இவர் இது பண்ணோன்னா அப்போ நீங்கள் கூட்டணியை தெரிந்தே உடைக்கிற வேலையை பண்ணும் பொழுது, ஏங்க இவரை மாற்றினா தாங்க கூட்டணி, அதுக்கு மேலே பேசாதீங்க. ஏன்னா இவர் கூடயே இருந்து வரான், ஓபிஎஸ் தலைமையில் தான் கட்சி போகணும்னு வரான், டிடிவி தலைமையில் அதிமுக போகணும்னு வரான். இவர் இவர் வந்து அவங்க நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இப்போ வேல்முருகன், பண்ருட்டி வேல்முருகன் போய் திமுக உள் விவகாரங்களில் அக்கா கனிமொழி கீழே தான் கட்சி போவோம், உதயநிதினு ஒரு ஆளா? நேற்று வந்தவர் விஜய்க்கு பேசுகிற மாதிரி பத்து வருஷமாவது இவர் இருக்கணும்ல, இவர் வாட்டில் இப்போ உடனே கொடுக்குறீங்க அப்படின்னா உள்கட்சி விவகாரத்தை பேசியிருந்தானா சொல்லுவாங்க, தம்பி கொஞ்சம் வெளியே போய் நில்லுன்றுவாங்க.
வெளியே போவோம்.
அந்த மாதிரி இங்கே என்ன பண்ணார் அண்ணாமலை, இவங்க ரொம்ப டீசெண்டாக ஏங்க அவரை அடக்கி வைங்க, அடக்கலை, ஏங்க அவர் இருக்கிற வரைக்கும் இனிமேல் கூட்டணி இல்லைங்க, அதை தான் அவரை விரும்பினார். அவர் வந்து இவர்களுடைய ஆளாக செயல்பட்டார். கூட்டணி உடைந்தது. அதற்கு பிறகு எந்த காலத்துலேயும் கூட்டணி கிடையாது, இருபத்தாறில் கூட்டணியே கிடையாதுன்னு அறிவிக்கிற லெவலுக்கு எடப்பாடி தள்ளப்பட்டார். விஜய் கட்சி ஆரம்பித்தோன்னா விஜய் கூடயே போயிடலான்ற முடிவுலையும் அவர் இருந்தார். இந்த நேரத்தில் பாஜக என்ன பண்ணுது, இதுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரி பண்ணோன்னா சட்டமன்ற எலெக்ஷனில் தனிமைப்படுத்தப்பட்டு அந்த எட்டு பத்து பதினோரு பர்சன்ட் இருக்குது, அதெல்லாம் கிடைக்காது, நாலு பர்சன்ட் போய் ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம், அதை விட பழைய கூட்டணியை கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு தான் பேசி கொண்டு வர்றாங்க. அவ்வளோ ஒரு பிரச்சனையில் பேசி கொண்டு வர்றவங்க பிரிவார்களா? அவ்வளோ பிரச்சனையில் பேசி கொண்டு வந்த அமித்ஷா இங்கே வந்து என்ன சொன்னார்?
அதிமுக தலைமை.
ஓபிஎஸ் டிடிவி பிரச்சனை அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனை அப்படின்னாரா இல்லையா?
ஆமாம்
ஆனால் இந்த உள்கட்சி பிரச்சனையை கிண்டி கிழங்காக்கி பேனை பெருமாள் ஆக்குனதெல்லாம் யார்? சேம் பாஜக. அண்ணாமலை அன்றைக்கி அந்த வேலையை பண்ணும்போதெல்லாம் பாஜக தலைமை வேடிக்கை பார்த்துருந்தது, கரெக்டாக?
ஆமாம்
ஆனால் இப்போ என்ன நிலைமைக்கு வந்துட்டாங்க? ஏங்க அது அவங்க உட்கட்சி பிரச்சனைங்க, அவங்க பேசிக்குவாங்க, நாங்கள் அதில் தலையிட விரும்பல, நாங்கள் இவங்களோட கூட்டணியில் இருக்கிறோம். இது வெளியே உள்ளுக்குள்ளே ஏங்க கூடையாருன்ட்டாப்பில், ஓ சரி உங்களை தான் திட்டாப்பில் விடுங்க, மனசில் வச்சுக்காதீங்க, எங்களுக்கு ஏதாவது சீட்டு கொடுங்க, நாங்கள் பார்த்து பிரித்து கொடுத்துக்குறோம், நம்ம ஜெயிக்கணுங்க, அதை மட்டும் பாருங்கள். அப்படி தான் போவோம் பேச்சுவார்த்தை வச்சிங்களேன். தேமுதிக உள்ளே வந்துடும். இப்போ பாமகவில் இந்த பிரச்சனை இருக்கும்போது எப்படி விட்டு கொடுப்பாங்க? அப்பா பையனை பேசி நீங்கள் வாங்க, ஜெயிக்கிற கூட்டணிங்க வாங்க, எல்லாம் ஒன்றா இருப்போம், அப்படி தான் பார்ப்பாங்க. அமித்ஷா அப்படி தானே பார்ப்பாரு.
ஆமாம்
ஆனால் இங்கே எப்படி திரும்ப உருட்டுறாங்க? ரிவர்ஸில் உருட்டுறாங்க. பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய பிரச்சனை, நாளையே உடைந்து சிதறும். அதிலிருந்து அதிமுக வெளியே வரும், தவெக ஒன்றிணையும். அது எடப்பாடி அந்த மூடுக்கு வந்து விட்டார். சி வி சண்முகம் வெறுப்பில் இருக்கிறார், கே பி முனுசாமி கோபத்தில் இருக்கிறார், செல்லூர் ராஜு பயங்கர கோபத்தில் இருக்கார், ஜெயக்குமார் ஒத்துக்கவே மாட்டேங்கிறார். என்னைக்கு இருந்தாலும் பிரச்சனை வந்துடும். இப்படிலாம் உருட்டுறாங்களா? இவங்களாம் சந்தோஷமாகறாங்க. அப்படியே திருமாவளவன் மிக மிக இல்லை, இந்த போன தடவை தலைவரே ஆறு சீட்டு கொடுத்தீங்க, இந்த தடவை நாலு கொடுங்க போதும், ரொம்ப மிக மிக மகிழ்ச்சியாக ஏற்றுக்கிறேன் அப்படியா சொல்லிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கூட்டம் போட்டு ஒருத்தர் விடாமல் அறுபது சீட்டு குறைவா போகக்கூடாதுன்னு தீர்மானம் போட்டுக்கிறாங்க. அறுபது சீட்டு இந்த தடவை ஒத்துக்கவே கூடாது, கம்மி, நம்மளை வச்சு ஜெயிக்கிறாருங்க.
ம்
ஆனால் ஆத ஒரிஜின் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு வேலையை பண்ணிட்டு போயிட்டாப்புல. உங்களை வச்சு நாங்கள் ஜெயிக்கிறோம், எங்களை வச்சே நீங்கள் ஜெயிக்கிறீங்க, வைஸ் வர்ஸா. உன்னால் நான், என்னால் நீ, அப்புறம் என்ன நீ மட்டும் தனின்ற, எங்களாலெல்லாம் சேர்ந்து ஜெயிச்சுட்டு எங்கள் ஆளுங்களுக்கு ஒரு கூட்டணியில் அமைச்சரவை கூட கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை உருவாக்கிட்டாப்புல. இனி வருங்காலத்தில் அது பெருசாக கட்சிக்குள்ளே எதிரொலிக்கும். அப்போ இவர்கள் கூட்டணி இருக்கிறவங்க எப்படி பார்ப்பாங்க? காங்கிரஸ் எப்படி யோசிக்கும்? சிபிஎம், சிபிஐ, திருமாவளவன், வைகோ யோசிக்க மாட்டார். இவங்க எல்லாரும் எப்படி யோசிப்பாங்க?
நம்மளால தானே இவர் வராங்க, அப்போ நம்ம கொஞ்சம் முரண்டு பிடிப்போம். இல்லைன்னா தம்பிக்கிறாப்புல கட்சி ஆரம்பிச்சுக்கிறாப்புல போவோம் ஜாலியாக. இங்கே வேணாம் வேணான்ற அளவுக்கு கொடுப்பாங்களா? சரத்குமாருக்கு கமல்ஹாசன் கொடுத்தாருல, ஐயா என்னால் முடியல ஐயா, இருபது பேருக்கு மேலே தேற்ற முடியல ஐயா, மீதி நீங்கள் வச்சிங்க ஐயா, ஐயா நான் மட்டும் என்ன ஐயா பண்ண முடியும், என்னால் முடியலன்னா உங்களுக்கு கொடுத்தேன் ஐயா, ஐயா முடியாது ஐயா விட்டுருங்க ஐயா.
கம் நாற்பது சீட்டு கொடுத்து.
இப்போ அதான் நடக்கும். ஐயா ஐயா புசிலாம் ரொம்ப சந்தோஷப்படுறாரு, எப்பா இரநூத்தி முப்பத்தி நாலு ஆள் தேடி இருந்தேன், இவங்களே வந்து மாட்டினாங்க தான், இப்போ ஆளுக்கு இருபது வச்சுக்கோ, பத்து வச்சுக்கோ, நீ எவ்வளோ பத்து, உங்களுக்கு பன்னெண்டு, ஆ எடுத்துங்க, நீங்கள் நாலு அஞ்சு, ம் அப்படி தான் போவோம். அப்போது நீ டிஎம்கே என்ன பண்ணோம், ஐயோயோ விட்டுட்டா அது ஒரு ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணோம், அவங்க அப்படி இப்படி சேர்ந்து ஒரு இருபத்தெட்டு பர்சன்ட் வந்துட்டாங்க வச்சிங்களா, இருபத்தெட்டு முப்பது முப்பத்தஞ்சுனா யார் ஜெயிப்பா? லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டு ஏடிஎம் கூட்டணி அடிச்சு போயிடும். இந்த சிக்கல் இருக்கா இல்லையா? அந்த பயம் டிஎம்கேக்கு இருக்குது. அதனால் அவர்களும் தாவேக்காவே அந்த சைடும் விட மாட்டாங்க, கூட இருக்கிறவங்களையும் தவெக பக்கம் விட மாட்டாங்க. இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியே இவங்க போனால் கூட அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க புஸ்ஸி சொல்லிட்டார்ல, ஹெலிகாப்டர்லேயே வந்தாலும் சப்மெரின்லேயே வந்தாலும் எப்படி வந்தாலும் நாங்கள் திறக்க மாட்டோம் கதவுன்னு சொல்லி வச்சுக்கிறார்ல.
ஆமாம்
அதனால் தைரியமாக இவர் திமுக ஓரளவுக்கு தைரியம், கொஞ்சம் பயத்தோட கூட்டணி கட்சிகளை அணுகுறாங்க.
சார், நீங்கள் சொன்னீங்க பாஜக தலைமையினுடைய உத்தரவின் பேரில் தான் வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி வந்து ராமதாஸை சந்திச்சா சொல்கிறாங்க. ஆனால் அவர் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் சந்திச்சிருக்காரு. வெளியே வந்ததுமே சொல்கிறாரு, அன்புமணி வந்து போனதே எனக்கு தெரியாது, பாஜக சார்பில் வர நான் எனக்கு ராமதாஸ் ரொம்ப நாளாக தெரியும், நண்பர்ன்ற மூலியமாக தான் வந்து சந்திச்சுட்டு போயிருக்குன்னு சொன்னார். மூணு மணி நேரமாக சந்திச்சிருக்காரு, நண்பர்னு மட்டுமே சொல்லியிருக்காரு.
அவர் குருமூர்த்தின்னா இன்ஃபோசிஸ் கம்பெனியில் இருக்கிறாரா இல்லை ஆப்பிள் கம்பெனியில் சிஇஓவா? ஏங்க அமித்ஷா அங்கேருந்து வந்தார், யாரை போய் பார்த்தாரு?
குருமூர்த்தி தான் சந்திச்சார் ஃபர்ஸ்ட்.
தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரியும் இந்த கூட்டணி விவகாரங்கள் இங்கே இதெல்லாம் குருமூர்த்தி தான் ஆப்ரேட் பண்ணுறார். அவருடைய சொல்லுக்கு அங்கே மரியாதை இருக்குது. தெரியுமா தெரியாதா? நீங்கள் தலைவர்கள் சந்திப்பாங்க, போய் எல்லா கதையும் பேசுவாங்க, என்ன ஏது ஏதுன்னா. வெளியில் வந்து நம்மால் மைக் போடும், என்ன மரியாதை நிமித்தமாக சந்தித்தோம், நடப்பு அரசியல் பற்றி பேசினோம் அப்படின்ட்டு போவாங்க. எடப்பாடி சொல்ல அமித்ஷா என்ன சந்திச்சிங்க? இலங்கை பிரச்சனை சம்மந்தமாக ஐயா, அப்போ அந்த இது ஆ அது சம்மந்தமாக ஐயா, இது ஐயா இது சம்மந்தமாக சந்தித்தோம், ஒரு மரியாதை நிமித்தமாக சந்தித்தோம்.
டெல்லி போய்
ரெண்டு நாள் கூட இல்லை, சாயம் வெளுத்து போச்சு. நான் யாராவது வந்தார், கூட்டியா ப்ரெஸ் மீட் என்னார், என்டிஏல இருக்கிறாங்கப்பா, நாங்கள்லாம் ஒன்று சேர்ந்தோம்ப்பா, அதெல்லாம் அவங்க உட்கட்சி பிரச்சனை அவங்க பார்த்துக்குவாங்க, இதான் பூ முடிச்சிட்டோம்.
கூட்டணின்னு சொல்லிட்டாங்க.
அடுத்து சீர் சந்தி நிச்சயதார்த்தம்லாம் அப்புறம் நாங்கள் சொல்கிறோம். போயிட்டாரா? அன்றைக்கி எடப்பாடி என்ன சொன்னார்? மரியாதை நிமித்தமான சந்திப்புனார்ல, அதே தான் இப்போ குருமூர்த்தி சொல்கிறாரு.
ஓகே
இந்த இந்த நேரத்தில் மரியாதை நிமித்தமாக போன வருஷம் சந்திக்க வேண்டியதானே, இல்லை போன மாதம் சந்திக்க வேண்டியதானே, ஏன் இப்போ வந்து சந்திக்கிறேன்? எதுக்கு சைதை துரைசாமி கூட வர்றாரு?
அதனால் இது எல்லாமே இதுக்கு தான், இதை நோக்கி தான் நகரும். அப்புறம் வந்து அவங்க பேச்சுவார்த்தையில் உடன்பாடு இல்லை அப்படின்றதுலாம் இல்லை, உடன்பாடு ஏற்பட்டே ஆகணும். ஆகலைன்னா மகன் தலைமையில் கட்சி ஃபார்ம் ஆகிடும்.
அதான் சார் அடுத்த கொஸ்டினே அதான் இருந்தேன்.
ஐயா நீங்கள் தைலாபுரம் தோட்டத்திலே இருங்கள் ஐயா, இங்கே நாங்கள் பார்த்துக்கிறோம் ஏன்னு ஃபார்ம் பண்ணுவாங்க. தேர்தல் ஆணையத்துக்கு போனால் யாருக்கு தேர்தல் ஆணையம்?
அங்கீகாரம் இவர்கிட்ட தான் இருக்கு.
எப்படி பார்த்தாலும் இவர்கிட்ட அந்த தகுதி இருக்குது. எவ்வளோ எம்எல்ஏப்பா வச்சுக்கிறீங்க ஐயா? அங்கே ரெண்டு, இங்கே மூணு ஐயா, ரைட். எவ்வளோ மாவட்ட செயலாளர்கள் ஐயா? அங்கே எட்டு, இங்கே நூறு ஐயா, ரைட்டு.
ம்.
எவ்வளோ செயற்குழு உறுப்பினர் இருக்காங்க ஐயா? அங்கே இவ்வளோ, அங்கே இவ்வளோ ஐயா, ரைட்டு ரைட்டு. பொதுக்குழு ஐயா ஃபுல்லாக இங்கே தான் கேட்குறாங்க. ஆ முடிஞ்சிச்சு. நீங்கள் என்ன டக்கராச்சன் நம்மளால உருட்டுறாங்க பாருங்கள். இருபது வழக்கறிஞர்களை வைத்து ராமதாஸ் ஆலோசனை என்ன செய்யறதுன்று இன்னொருத்தர் உருட்டுறாரு. அதோட ராமதாஸ் அப்போவே மூன்று தலைவர்களுக்கு பொறுப்பு கொடுத்துட்டாராம், அவர்கள் தான் தீர்மானிக்க முடியுமா? அப்படிலாம் கிடையாது. தேர்தல் ஆணையத்துக்கு பைலா வேணும். அந்த பைலாக்கு இந்த நடைமுறை பொதுக்குழு தான் உயர்ந்தபட்ச அதிகாரம். அந்த பொதுக்குழு தான் தலைவர் யார் மற்றவர் யாருன்னு அந்த நியமனத்தை உறுதி செய்யும். தலைவரை நீக்கணுமா பொதுக்குழுவை கூட்டி டூ தேர்டு மெஜாரிட்டி வச்சு தான் தலைவரை நீக்க முடியும். இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. பொதுக்குழுவை யார் கூட்டுவது? அதுக்கும் பைலாவில் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு மதம் இருக்கும். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மீறிட்டு ஒருத்தர் கூட்டிகிட்டு இவரை நீக்கிட்டேன் அவர் இது பண்ணிட்டேன்லாம் பண்ண முடியாது. நீங்கள் அதுக்கு உதாரணம் வேணால் அதிமுக அவ்வளோ ஊடகங்கள்லேருந்து திமுகலேருந்து பாஜகலேருந்து ஓபி சுற்றி பிடிச்சாங்க. இங்கே ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை நாங்கள் ஏடிஎம்கேவை. ஆனால் பொதுக்குழு உறுப்பினர் எல்லாம் எடப்பாடி கீழே இருந்ததுனால நீங்கள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் கூட என்ன சொன்னாங்க? பொதுக்குழு கூட்டினாங்களா? கூட்டினாங்க. உங்களது எவ்வளோ? ஐம்பது. அவங்களது ரெண்டாயிரத்தி சில்லற. நீங்கள் போனீங்களா? நான் போகல. அவர் போனாங்க. எம்எல்ஏ எவ்வளோ இருக்காங்க ஐயா? மூணு. அவர்கிட்ட அறுபத்தி ரெண்டு.
அறுபத்து
அப்புறம் வேறு மாவட்ட செயலாளர் உங்கள்கிட்ட ரெண்டோ மூணோ உங்கள்கிட்ட இருக்காங்க, நூற்று கணக்கில் இருக்காங்க. அப்புறம் என்ன
கட்சி அவருடைய தான்.
ஐயா லெட்டர் பேடெலாம் பயன்படுத்துகிறாரு, இனிமேல் லெட்டர் பேட் பயன்படுத்தக்கூடாது. ஐயா கரை வேட்டி கட்டுறாரு, இனிமேல் கட்டக்கூடாது.
வேட்டி கட்டக்கூடாது, கொடியை பயன்படுத்தக்கூடாது.
நீக்கினது ஐயா, நீக்கின நீக்கினது தான் கிளம்பு, புரிஞ்சிச்சா? இதுதான் சட்டம், இதுதான் நடைமுறை. அன்றைக்கி இங்கே என்ன உருட்டுனாங்க? பிஜேபி விடாது, ஓபிஎஸ் கையில் எடுக்கும், ஓபிஎஸ் மூலியமாக அதிமுக கையில் எடுக்கும், அவரும் எடுக்கும் இவரும் எடுக்கும். இதான் நடந்ததா? சேம் இதே தான். யாருக்கிட்ட? ஷிண்டே கதை தாங்க. ஏங்க அப்பா ஆரம்பித்த கட்சிங்க அது, பால் தாக்கரே ஆரம்பித்த கட்சிங்க.
ம்.
அவர் பையன் உத்தவ் தாக்கரேங்க. இங்கே கலைஞர் கட்சி இது பண்ண அப்புறம் அவர் பையன் ஸ்டாலின் கையிலேருந்து வைகோ பிடிங்கிட்டு போன மாதிரி, இல்லை வேறு யாராவது பிடிங்கிட்டு போன மாதிரி அங்கே ஷிண்டே வந்து பிடிங்கிட்டு போயிட்டார்.
புரியும் போயிட்டு
தேர்தல் ஆணையம் கேட்டுச்சு, ஒன்ட்ட எவ்வளோ, என்கிட்ட எவ்வளோ, ஒன்ட்ட எவ்வளோ? எப்பா ஷிண்டேக்கு தான்ப்பா கட்சி. ஐயா சின்னம் எல்லாமே அங்கே தான். நீ புதுசாக கட்சி ஆரம்பிச்சுக்கோ, புதுசாக சின்னம் வச்சுக்கோ, உனக்கு என்ன சின்னம் வேணும்னு லிஸ்ட்டில் இருக்குது பார்த்து எழுதிக்கோ. புரிஞ்சிச்சா?
அவ்வளோதான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஐயா இறங்கி வரணும். ஐயா இறங்கி வரணும். ஐயா நீங்கள் தைலாபுரத்துலேயே இருங்க, எப்போ வாங்க தானே இருக்கிறீங்க, அப்படியே இருங்க தம்பி, வாங்க போகலாம் அப்படின்னு போயிடுவாங்க.
சார், இந்த தந்தை மகன் மோதல் போக்கு நீடிக்கலைன்னா ஒருவேளை இவங்க வந்து என்டிஏ கூட்டணி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாஜக கூட்டணியில் தான் இருக்காங்க அவங்க. அதாவது பாஜகவும் அதிமுகவும் ஒன்று சேர்ந்ததுனால ஒருவேளை தந்தை மகன் பிரச்சனை மோதல் இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு எம்பி சீட் கிடைச்சிருக்கான வாய்ப்பு இருந்திருக்கும் சார். அது மாநிலங்களவை எம்பி இப்போ இப் இல்லை பாமகவுக்கு இப்போ கிடைச்சிருக்கும்ல ஒரு எம் அதிமுக கூட்டணியில இருந்திருப்பாங்கல்ல சார், அப்படி இருந்தா.
எந்த எம்பி? யார்? அதிமுகவா? அதான் யார் கொடுப்பா? எப்படி கொடுப்பாங்க? ஏங்க எல்லாருமே ஒரு விஷயம் தப்பாக புரிஞ்சுக்கிறீங்க. நேராக போய் எப்பா ஆறு எம்பி காலி ஆகுது, அவங்க நாலு ஒன்று ரெண்டு ரெண்டில் எனக்கு ஒன்று கொடு அப்படிலாம் கிடையாது.
ஆனால் தேமுதிக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்ததா சொல்றாங்களே,
தேமுதிக கொடுக்குறது என்ன ஆச்சு? அது அடுத்த வருஷம் பாப்பா அந்த மாதிரி ரொம்ப கத்தினுதுப்பா, அடுத்த வருஷம் கொடுப்போன்னு எழுதி கொடு. ஏன்னா தேர்தல் கூட்ட கூட்டணி கொண்டு வரணும். இங்கே பாருங்கள், கமல்ஹாசன் என்ன சொல்லி வாங்கினார்? இந்த தேர்தலில் நான் போட்டியிடல, அதுக்கு பதிலாக பிரச்சாரம் பண்ணுவேன், அதுக்கு பதிலாக ஒரே ஒரு ராஜ்யசபா தர்றாங்க, கொண்டு வந்து காமிச்சாரா இல்லையா?
போட்டி இல்லைன்னு. ஆமாம்
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பாமக கூட்டணியில் வரும்பொழுது இருபத்தி மூணு தொகுதியா, இருபத்தி மூணு ப்ளஸ் ஒன்று காமிச்சாரா இல்லையா?
ஆ எம்எல்ஏ மாநிலங்களவை ஆமாம் சார்,
சொன்ன பிரகாரம் அவரை ஆக்குனாங்களா இல்லையா? ஆ சேம் அதே தான். நீங்கள் எந்த இது இருந்தாலும் ஒப்பந்தம் போடுவோம். இப்போ போயிட்டு ராமதாஸோ இல்லை அன்பு இல்லை ரெண்டு பேருமே ஒன்றா இருந்துட்டு எனக்கு கொடுனா கொடுக்க மாட்டாங்க. அது இப்போ எங்களுக்கு தேவை, நம்ம அப்படி ஒப்பந்தம் போடல. இன்னொன்று ஒப்பந்தம் போட்டு இவங்க எங்கே போனாங்க? ஏடிஎம் கூட வந்தாங்க, பிஜேபி கூடலாம் போனாங்க.
பிஜேபிக்குள்ளே போயிட்டாங்க.
அந்த மாதிரிலாம் அப்படி அப்படி இவங்க கூடயே இருந்தால் கூட தரமாட்டாங்க. அடுத்து சட்டமன்ற தேர்தல் வரும்போது ஒப்பந்தம் ஒப்பந்தம் போடும்போது அடுத்த டேர்ம் வருதுல்ல, அதில் வேணால் தரேன்னுவாங்க. இதுதான் எல்லா கட்சியிலும் உள்ள நடைமுறை.
இப்போ தேமுதிகக்கு அப்படி தான் சொல்லியிருக்காங்க.
எல்லா கட்சிக்கும் அதான் நடைமுறை.
ஓகே சார்,
எதுங்க இங்கே இருக்கிறவங்க எல்லாம் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அது படிச்சுட்டு எங்கேயும் வேலை கிடைக்காம மீடியாவுக்குள்ளே வந்துட்டு யாராவது ஏதாவது சொன்னால் கேட்டுக்கின்னு அது ஏதாவது சொல்லிக்கின்னு இவர் சொல்கிறது தான் இதுன்றது, இவர் போட்டாரா அப்போ நம்மளும் போடலான்னு போடுறது, இப்படி தான் நடைமுறை. பழைய வரலாறு, பழைய இது எப்படி இருக்குது, இதுக்கு முன்னாடி எப்படி நடந்திருக்கு, இதெல்லாம் பார்த்து தான் சொல்லணும். நான் திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்கேன், பிரேமலதாவுக்கு சீட்டே கொடுக்க மாட்டாங்க, இவங்க எல்லாம் உருட்டியிருந்தாங்க. இப்போ என்ன சொல்லிட்டாங்க, அடுத்த இதில் பார்க்கலாம், இருந்தம்மா நாங்களும் பார்க்குறோம் அப்படின்றாங்க.
அடுத்த எலெக்ஷன்.
அதுக்கு என்னென்னா சீட்டு சிங்கிள் டிஜிட் கொடுத்துட்டாங்கன்னா அதனால் இழு இழுன்னு இழுத்து ஜனவரியில் கொஞ்சம் வேல்யூ ஏற்றிக்கின்னு என்ன சொல்கிறேன், சரி பத்து சீட்டு தரேன் அப்படின்றதுக்காக தான் அந்த அம்மாவும் இழுக்கிறாங்க.
ஓகே, இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை செலவழித்து எங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிச்சதுக்கு நன்றி சார்.
அதுதான் விஷயம். நன்றி.
அடுத்த நேர்காணலில் சந்திப்போம். நன்றி.